வாழ வீரமான வம்சம்தானு தேநீர் குடி.
கப்பலோட்டிய பெருந்தமிழர், சுத்த தியாகி, தென்னாட்டு திலகர் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய நூத்தி ஐம்பத்தி நான்காவது அகவை தின. நீருக்கும் நிலத்திற்கும் பெயர் பெற்ற நல்ல நிலமான இந்த நன்னிலத்திலே வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக என்றுமே வேளாளர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய மேனாள் அமைச்சர் அண்ணன் இரா காமராஜ் அண்ணன் அவர்களை வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறோம்.
ஒட்டுமொத்த வேளாளர்களுக்கும் பாதுகாவலராய், வேளாள இனத்தினுடைய எழுச்சிமிகு தலைவராய் வெள்ளாள முன்னேற்ற கழகத்தை வளர்த்தெடுத்து இன்று பெரும்பான்மை மிக்க ஒரு இயக்கமாக கழகமாக உருவெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாநில தலைவர் அண்ணன் அண்ணா சரவணன் பிள்ளை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மாநில இளைஞரணி தலைவர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய வாரிசை தார்மீக உரிமையோடு தன் தோளிலே தூக்கிச் சென்ற அண்ணன் எம் என் பி எஸ் ராஜா அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மாவட்ட தலைவர் அவர்களையும் மாவட்ட செயலாளர் அண்ணன் ரெட் ஆனந்த் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அது மட்டுமல்லாது வேளாளன் சிறைபுகுந்தான் தமிழகத்தார் மன்னரென வேண்டான் கேளாத கதை விரைவில் கேட்பீர் என்று மகாகவி பாரதியாரால் புகழப்பட்ட, பெண்ணியம் பேசிய பாரதியாரால் புகழப்பட்ட இந்த வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய விழாவிற்கு வருகை தந்த அத்துணை மகளிர்களுக்கும் அத்துணை பெண்மணிகளுக்கும் முதற்கண் நன்றியினை கூறி வருக வருக என வரவேற்கிறோம். வர்த்தக பெருங்குடி மக்களுக்கும் அனைத்து கட்சி பிரமுகர்களுக்கும் நன்னிலம் சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வருக வருக என வரவேற்கிறோம். ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை மாபெரும் மனிதர். காரணம், செல்வ சீமானாக பிறந்து இந்தியாவிலேயே விரல் விட்டு எண்ணக்கூடிய பணக்காரர்களில் ஒருவராக திகழ்ந்தவர். ஆனால் அது அத்தனையுமே இழந்து பெரும் தியாகி ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள். வரலாற்று பக்கத்தை புரட்டி பார்த்தோமே ஆனால் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களுக்காக படிக்க பள்ளிக்கூடம் தனியாக கட்டி படிக்கும் அளவு அந்த காலகட்டத்திலேயே வசதியாக இருந்த மனிதன். நிமிடம் நினைத்து பார்த்தோமே ஆனால் செக்கு என்பது சாதாரணமானது கிடையாது. அந்த காலகட்டத்திலே கொடுமையான தண்டனைகளில் ஒன்றாக இருக்கப்படுகிறது. வெளியே வராத அந்த வஉசி ஐயா வஉசியினுடைய துணைவியார் நடந்தே கோயம்புத்தூர் சிறைக்கு வருகிறார். சிறையிலே வந்து தன்னுடைய அப்பேற்பட்ட ஒரு பெரும் தியாகி. இன்னைக்கு நம்ம என்ன சொல்றோம், எங்க போறீங்க அப்படின்னு கேட்டா வஉசி பிறந்த நாளுக்கு போறோம், வஉசி நினைவு நாளுக்கு போறோம். மருதுபாண்டியரும் முத்துராமலிங்க தேவர் ஐயாவும் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களும் ஜாதிக்காக போராடியவர் கிடையாது, சாதனைக்காக போராடி சரித்திரத்தில் இடம்பெற்ற மாவீரர்கள். அவரை ஒரு குறுகிய வட்டத்திற்குள் எந்த இடத்திலும் நாம் அடைக்க கூடாது என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய புகழ் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு இங்க செழித்தோங்கி வாழ வேண்டும் என்று கூறி.
வேளாளர் மட்டும் கிடையாது, அனைத்து சாதியினரும் அனைத்து மதியினரும் நன்றாக இன்னைக்கு நன்னிலம் பகுதியில் வாழ்கிறோன்னா ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோட செயல்படுகின்ற ஒரு அற்புத முன்னாள் அமைச்சர் அவர்கள் வந்து நம்ம வஉசி பிறந்த நாளுக்கு இன்னைக்கு வந்து கலந்துக்கிட்டு பெருமிதத்தோடு நம்மளை சிறப்பிக்கிறது நம்ம எல்லாருக்கும் மிகப்பெரிய பெருமை. இது அன்போடு அண்ணனை நாங்கள் எங்கள் அத்தனை பேர்கள் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம்.
எங்கள் நன்னிலம் தொகுதி வேளாளர்களின் நாயகர் இப்போ கொழுமாங்குடி அமுதன் அவர்கள் இருக்கட்டும், மற்ற அனைத்து வேளாளர்கள் வந்திருக்கிற அத்தனை வேளாளர்களுக்கும் எங்களோட கழகத்தின் சார்பாகவும் விவசாய சட்ட உதவி சங்க சார்பாகவும் அனைத்து வேளாள அமைப்பின் சார்பாகவும் உங்கள் எல்லாருக்கும் எங்களோட நன்றியை தெரிவிச்சுட்டு அண்ணன் அவர்களை ரெண்டு வார்த்தை பேச வருகிறான். அண்ணன் பேசிட்டு பேசுவாங்க.
வாழ்க தேசிய தலைவர் புகழ், வாழ்க தேசிய தலைவர் புகழ், வாழ்க கப்பலோட்டிய தமிழன் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை புகழ், வாழ்க தேசிய தலைவர் தென்னாட்டு திலகர் தேசிய தலைவர் ஐயா புகழ்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். செக்கிழுத்த செம்மலுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தென்னாட்டு திலகருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். கப்பலோட்டிய தமிழருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். ஐயா வஉசிக்கு புகழ் வணக்கம். ஐயா வஉசிக்கு புகழ் வணக்கம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. ஐயா வஉசி புகழ் வாழ்கவே, ஐயா வஉசி புகழ் வாழ்கவே. நன்றி. தற்பொழுது மரியாதைக்குரிய மேனாள் அமைச்சர், நன்னிலம் சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர், அனைத்து மக்களுக்குமான மக்கள் பிரதிநிதி அண்ணன் முன்னாள் அமைச்சர் அவர்கள் விழாவிற்கு சிறப்புரையாற்றுவார்.
மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்குகிறேன். எங்கள் கழக பொதுச்செயலாளர் எடப்பாடி அவர்களுக்கு எனது அன்பு வணக்கம். இங்கே வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய எனது ஆறு சகோதரர்கள், எனது அன்பிற்கினியவர்கள், என்னை நம்முடைய சமுதாயத்திற்கு, இந்த நாட்டிற்கு ஒரு மக்கள் பிரதிநிதி என்கிற அடையாளத்தை கொடுத்த எனது அன்பு மக்கள், வாழ்நாள் முழுவதும் நான் நெஞ்சங்களில் வைத்து பூஜிக்கிற எனது அருமை நன்னிலம் சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த எனது அருமைக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய தன்னுடைய வாழ்க்கையை ஒரு கேள்விக்குறியாக்கி கொண்டு தான் பிறந்தது இந்த மக்களுக்காக, இந்த நாட்டிற்காக என்பதனை மற்ற மற்றவர்களுக்கு உணர்த்திய தலைவர். எனக்கு முன்னாலே தம்பி அவர்கள் பேசியதை சொன்னதைப் போல கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல், தன் வாழ்நாளை இந்த நாட்டிற்கு அர்ப்பணித்த அன்பு தலைவர். நாமெல்லாம் சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்கு நன்னிலம் பேருந்து நிலையத்தில் என்று இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம். நன்னிலம் பேருந்து நிலையத்தில் நாம் பேசுகிற பேச்சுகள் சுதந்திர பேச்சாக வந்திருக்கிறது. இதற்கெல்லாம் காரணமான தலைவர்கள் சுதந்திர போராட்ட வீரர்கள், நமக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த அன்பு தலைவர்கள். அந்த தலைவர்களில் தலையாய தலைவர் நம்முடைய அன்பு தலைவர் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களுக்கு நூற்றி ஐம்பத்தி நான்காவது பிறந்த நாளை நன்னிலத்திலே கொண்டாடுவதை நான் பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் கருதுகிறேன். பெருமைக்கு பெருமை சேர்க்கிற நிகழ்ச்சியாக அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எனது அருமைக்குரிய அருமை சகோதரர்கள், வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறார்கள். இங்கே அனைத்து சமுதாயத்தை சேர்ந்த எனது ஆர்வி சகோதரர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பெரும்பான்மையாக இங்கே வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்த எனது அன்பு சகோதரர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே வருகை இருக்கக்கூடிய இந்த நிகழ்வுக்கு காரணமாக அமர்ந்திருக்கக்கூடிய எனது அருமைக்குரிய அருமை சகோதரர்கள், வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தம்பி அண்ணா சரவணன் அவர்களே, அதே போல இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எனது அருமை தம்பி வேளச்சேரி மாதவன் பிஏபிஎல் அவர்களே, விவசாய விவசாயிகள் சட்ட உதவி சங்க தலைவர், அதே போல கொல்லுமாங்குடி வர்த்தக சங்கத்தினுடைய தலைவர் எனது அன்பிற்கினிய அன்பு சகோதரர், இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் இதை போன்ற இந்த பகுதியினுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் முன்னாலே நின்று அதனை ஒரு சுமூகமான தீர்வு காணக்கூடிய ஒரு அருமைக்குரிய சகோதரன் எனது அருமை சகோதரர் அமுதன் அவர்களே, அன்பிற்கினிய இளைஞரணி தலைவர் வ உ சி அவருடைய வாரிசை தோளிலே சுமந்த எனது அன்பு சகோதரன், என்னோடு நீண்ட நெடிய நாட்கள் சின்ன வயதிலிருந்து பழகக்கூடிய வாய்ப்பை பெற்ற எனது அன்பு தம்பி எம்என்பி ராஜா அவர்களே,
அதில் ஸ்டாண்டு மைக்கு பை இருக்குது, ஒரு பை இருக்குது, தோள் பை, அதை மட்டும் எடுத்துன்னு போங்க.
மாவட்ட வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் எனது அருமை சகோதரர் முரளி அவர்களே, முன்னால அருமையாக தன்னுடைய வார்த்தைகளால், அன்பு வார்த்தைகளால் அருமையான உரையை நிகழ்த்திற்கு ஐயா அவர்களை பற்றி அழகு தமிழில் குறிப்பிட்ட எனது அன்பு தம்பி பிரகாஷ் அவர்களே, இன்னும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர், நன்னிலம் வடக்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர், ஒன்றியத்துடைய முன்னாள் துணை பெருந்தலைவர் எனது அன்பிற்கினிய தம்பி சிபிஜி அன்பு அவர்களே, அதே போல நகர கழகத்தினுடைய செயலாளர் எனது அருமைக்குரிய அருமை சகோதரர் பக்கீர்சாமி அவர்களே, அன்பிற்கினிய இந்த பேரூர் மன்றத்தினுடைய தலைவர் எனது அன்பு சகோதரன் சுவாதி கோபால் அவர்களே, இன்னும் இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய எனது அருமைக்குரிய வெள்ளாள முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அன்பு நிர்வாகிகளை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த எனது ஆறு சகோதரர்களை, நண்பர்களை, அதே போல நம்முடைய நன்னிலம் கடைத்தெருவில் இருக்கிற எனது அருமைக்குரிய வர்த்தகர் பெருமக்களை, அன்பு சகோதரர்களை, பக்கத்து வீட்டும் பக்கத்து வீட்டும் பிரச்சனைனால நிம்மதியான வாழ்க்கை இழந்து விடுவோம். அதனால எந்த காரணத்தை கொண்டும் பிரச்சனை இல்லாமல் வாழ வேண்டும், பிரச்சனையே இருக்கக்கூடாது, முளையிலே அதை கிள்ள வேண்டும் என்று எண்ணுகிறவன் பிரச்சனையே இல்லாமல் ஜாதி சமய வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு மனிதனாக நான் வாழ இருப்பதனாலே எந்த மூலையிலும் சின்ன பிரச்சனை இல்லாமல் நம்முடைய பதினைந்து ஆண்டுகள் நம்முடைய தொகுதியை கொண்டு சென்றிருக்கிறேன் என்ற பெருமையோடு இந்த இடத்துல நான் நின்று கொண்டிருக்கிறேன். எனது அருமைக்குரியவர்களே, இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இங்கே இருக்கிற வெள்ளாள முன்னேற்ற கழகத்தை சங்கத்தை சேர்ந்த எனது அன்பு தம்பிமார்கள், சகோதரர்கள், சகோதரிகள், இங்கே பல பேர் எனது அண்ணன் அண்ணன்மார்கள்லாம் இங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதியில பெரும்பான்மையாக வாழ்கிற எனது அருமைக்குரியவர்கள் எந்த விதமான, நான் சொல்லுவேன், அன்பு குணா சம்பத்து எல்லாம் ஒன்றா காரில் போயிட்டு இருப்போம், பின்னாடி உட்காருப்பாங்க. இப்போ சொல்லுவேன், அவங்க எந்த விதமான பிரச்சனைக்கும் செல்லாமல் பாருங்க, அவங்க வேலை உண்டு, அவங்க உண்டு, விவசாயத்தை பார்ப்பாங்க, நல்ல நிம்மதியாக உட்காருங்க, உட்காருக்காங்க பாருங்க, சேர் போட்டு போய் உட்காரு இப்படி சொல்லிட்டு போவேன். வீட்டு வாசல் இருந்த ஜம்முன்னு சேர் போட்டு உட்காருங்க, யார் பிரச்சனைக்கும் யாரும் போக மாட்டாங்க. பிரச்சனையே இல்லாத சில அந்த மனப்பக்குவம் மனப்பக்குவம் எல்லாருக்கும் எல்லாருக்கும் அது வந்துட்டுன்னு சொல்லிட முடியாது. அந்த மனப்பக்குவத்தை பெற்ற எனது அருமைக்குரிய அருமை சகோதரர் தான் இங்கே நின்று கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு காலம் பூராவும் நீங்கள் நினைப்பதை நடத்துகிற சகோதரனாக நான் இருப்பேன் என்ற உத்தரவாதத்தை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி அவர்கள் சொன்னதைப் போல நெல்லையில நம்முடைய வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களுக்கு, கப்பலோட்டிய தமிழனுக்கு, செக்கிழுத்த செம்மலுக்கு நினைவு மண்டபம் அமைத்து மணிமண்டபம் அமைத்த இயக்கம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நான் சார்ந்த இயக்கம், தலைவி மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். அதே போல ஒட்டப்பிடாரத்தில் அவர் பிறந்த வீட்டை அரசுடையமாக்கி அதை ஆண்டுதோறும் அங்கே நலத்திட்டங்களை வழங்குகிற ஆட்சியை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தி கொண்டு இன்றைக்கு நடக்கவில்லை. ஒரு அர்த்தத்தோடு இன்றைக்கு அது அரசு விழாவோ அது நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற நிகழ்ச்சியிலும் அங்கே நடைபெறவில்லை என்பதனை வருத்தத்தோடு, அரசியலாக நான் பேசவில்லை, வருத்தத்தோடு பதிவு செய்கிறேன். அது மட்டுமல்ல, ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய நம்முடைய கப்பலோட்டிய தமிழனுக்கு சட்டமன்றத்தில் அவருடைய திருவுருவப் படத்தை திறந்து வைத்தது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள், புரட்சி தமிழ் எடப்பாடியார் அவர்கள் என்பதனையும் இந்த நேரத்தில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். பாலகங்காதர திலகர் அவர்கள் தீவிர தன்மையை கொண்டவர். அவருடைய தீவிரமான எழுத்துக்கள், அவருடைய தீவிரமான உரைகள், இவைகளால் ஈர்க்கப்பட்டுதான் நம்முடைய அருமைக்குரிய ஐயா வ உ சி அவர்கள், கப்பலோட்டிய தமிழன் வ உ சி அவர்கள் சுதந்திர போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். மிகப்பெரிய வழக்கறிஞர், சாதாரணமானவர் இல்லை. ஏதோ வழி இல்லாமல் வக்கில்லாமல் ஏதோ ஒரு அமைப்பில் சேர்ந்து கொள்வோம் என்பதற்காக சேர்ந்தவர் இல்லை வ உ சி அவர்கள். மிகப்பெரிய வழக்கறிஞர், மிகப்பெரிய செல்வ சீமான், ஒரு கப்பலை வாங்கி விட்டவர். அரசாங்கத்துக்கு, பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு கப்பலையே விட்ட தமிழன் நம்முடைய வ உ சி அவர்கள், கப்பலோட்டிய தமிழன். அந்த அருமை தலைவர் பாலகங்காதர திலகருடைய வீர உரைகள், அந்த அவருடைய எழுத்து, இவைகளுக்கு இவைகளால் ஈர்க்கப்பட்டு சுதந்திர போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர். மிகப்பெரிய எழுத்தாளர், மிகப்பெரிய பேச்சாளர், ஆங்கிலத்திலும் தமிழிலும் மிகப்பெரிய பேசக்கூடிய பேச்சாற்றல். எனவே அருமைக்குரிய அருமை சகோதரர்கள், ஆர்வத்தோடு இந்த சுதந்திர போராட்ட வீரருக்கு, அவர் தம்பி அவர் சொன்னதை போல அவர் ஜாதி தலைவர் இல்லை. ஜாதிய தலைவர்களாக பின்னாலே பல்வேறு காரணங்களால் அப்படி இப்படி உருவாக்கி உருவாக்கப்பட்டு விடுகிறார்கள். ஆனால் அவர் ஒட்டுமொத்த நம்ம அத்தனை அத்தனை சமுதாயத்துக்கும் தலைவர் நம்முடைய ஐயா வ உ சி அவர்கள் நாம் நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த சுதந்திர போராட்ட வீரர். அந்த வீரருக்கு நூத்தி ஐம்பத்தி நாலாவது பிறந்தநாளை கொண்டாடுவதை நன்னிலம் சட்டமன்ற தொகுதி பெருமையோடு கொண்டாடுகிறது. உங்களோடு சேர்ந்து நானும் ஐயா அவருடைய புகழ் ஓங்குக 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 என முடிக்கிறேன். வணக்கம், நன்றி. போடுங்க. மாதனுடைய முயற்சி மென்மேலும் வெற்றி பெறணும்.
ஆனந்த் இங்க பாருங்க. வாமா வாமா வாமா. சின்ன பசங்களாம் விடுங்க.
கொஞ்சம் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, அப்படியே
வாமா வாமா, லேடிஸ் எல்லாம் வாங்க. வாங்க போங்க. லேடிஸ் எல்லாம் வாங்க, வாங்க வாங்கம்மா வாங்கம்மா. அக்கா அப்படியே வந்துருங்க. அந்த பக்கமா அப்படி போங்க. அந்த
சாப்பாடு இறக்குங்க, சாப்பாடு இறக்குங்க, அப்படியே வண்டி வந்து ஆ எடுத்துங்க,
எடுத்துங்க.
பாப்பா எடுத்துங்க, பாப்பா எடுத்துங்க.
சாப்பாடா இருக்கு.
எடுத்துட்டேன், எடுத்துட்டேன்.
அப்படியே அப்படியே வைங்க. உழுவுதா?
வாங்க வாங்க வாங்க. அண்ணா சாப்பாடு இறக்குங்க அண்ணா. மகேந்திரா
அண்ணா உள்ள போயிருங்க, அண்ணா உள்ள.
ஆமா வாங்க அண்ணா, கொஞ்சம்
எல்லாம் எல்லாம்
பார்த்து பார்த்து வரசல வரசல.
பாப்பா புடிச்சுக்க, என்ன புடிச்சுக்க. பாப்பா கீழே நிக்குது. பாப்பா கீழே நிக்குது. பாப்பா கீழே நிக்குது. தள்ளி விட்டுருவாங்க, இரு. கீழே நிக்குது பாப்பா.
அப்படியே போய் அப்படி திரும்பிங்கப்பா.
அப்படியே வாங்கிட்டு போய் வந்துருங்கம்மா.
ம் ஆ போ, பின்னாடி போ. ஓ வண்டி போட்டு போயிட்டியா? இந்தா. அதான் பிரச்சனை எல்லாத்துக்கும். டெம்பரேச்சர் சக்குன்னு ஏறிடுது. அண்ணன் பேசுனது நாலு வாட்டி கட் ஆயிடுச்சு. ரெண்டு ஃபோன் வச்சு மாற்றி மாற்றி எடுத்தோமே கட் ஆயிடுச்சு. இந்தா நல்லா பார்த்து லாக் பண்ணிட்டு வந்துரு.
அப்படியே போயிடலாம்.
பிரபாகரனின் ரத்தங்களோ.
தாராள மனசு கொண்ட வெள்ளாளர் வம்சம் இது, எதற்கும் அஞ்சாத மோசமான வம்சம் இது. தாராள மனசு கொண்ட வெள்ளாளர் வம்சம் இது, எதற்கும் அஞ்சாத மோசமான வம்சம் இது. வ.உ.சியின் பிறப்பு தேசத்தோட சிறப்பு, வ.உ.சியின் பிறப்பு நம்ம தேசத்தோட சிறப்பு. பரங்கியரும் பதறுவாங்க நாயகத்தின் படை கண்டு, வாழேந்தி வா மருத நாயகத்தின் துணை கொண்டு.
போடு, நீ போடு. ஐஃபோன் எடுப்போம் செத்த நாள். கூல் டவுன் ஆகட்டும் ஐஃபோன்.
வங்க கடலும் அலறும் வீர தமிழ வ.உ.சி பேர கேட்டா குணத்தில் இவரை போல வேற யாரு, சட்டமும் சொல்லும் பாதி இவர் பேரு.
ஏ ஸ்வீட் இருக்கா?
ஆதீனமும் வரலாற்றில் ஆண்ட இனமும் விடுதலையில் வேளாளர் வெள்ளாளர் ஆதீனம்.
டீ கூட குடிக்கலடா. அண்ணா அண்ணா அப்படியே அங்க.
சிறப்பு பரங்கியரும் பதறுவாங்க நாயகத்தின் படை கண்டு, வாழேந்தி வா மருத நாயகத்தின் துணை கொண்டு. வேளாளர் வெள்ளாளர்.